வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது புளி இஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். இன்றைக்கி வந்து நம்ம சமையல் குறிப்பில் பார்க்க போகிறது வந்து புளி இஞ்சி. இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. நம்ம சாப்பாட்டுக்கு தயிர் சாதத்தோடு சாப்பிட்றது தான் மெயினாக தொட்டுக்குவாங்க. ஆனால் இதை வந்து ஒரு ஆல் பர்பஸ்னே சொல்லலாம். நீங்கள் சப்பாத்தி பூரிக்கு அடிஷ்னலாக கொஞ்சமாக வச்சு தொட்டுக்கலாம். அப்புறம் இட்லி தோசைக்கு கூட நம்ம தேங்காய் சட்னி அரைக்கிறப்போ இதையும் கொஞ்சம் வச்சு தொட்டு சாப்பிட்லாம். அப்புறம் நம்ம சப்பாத்தி அந்த மாதிரி பேக் பண்ணி கொண்டு போகிறப்போ இது கொஞ்சம் எடுத்துக்கலாம். நிறைய தொட்டுக்க முடியாது, அளவாக தொட்டுக்க வேண்டியிருக்கும். ஏன்னா கொஞ்சம் நல்லா காரமாக இருக்கும் இது. இப்போ இந்த இஞ்சி புளி செ இந்த புளி இஞ்சி செய்கிறதுக்கு வந்து நான் வந்து அடுப்பில் ஒரு பேன் வச்சு நல்லெண்ணெய் நல்லா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கிறேன். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தாராளமாக வேணும். தேங்காய் எண்ணெயும் தாளிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். அது காஞ்சிருச்சு. கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுறேன். இது கொஞ்சம் வெடிக்கட்டும். ரெண்டு மிளகா வத்தல், பச்சை மிளகா ரெண்டு ரெண்டு கிள்ளி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலையும் வச்சுருக்கிறேன். இதையும் இதில் போட்டுடலாம். கட்டி பெருங்காயம் அதையும் இதில் சேர்த்து நல்லா பொரிய விடுறேன். முக்கியமானது இஞ்சி ஒரு அரை கப் அளவுக்கு துருவி வச்சுருக்கிறேன். நல்லா தோல் சீவிட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் நல்லா துருவி வச்சுருக்கிறேன் பொடியாக. இப்போ இந்த எண்ணெயில் இதை போட்டுடலாம். லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த எண்ணெயில் அந்த இஞ்சி நல்லா வறுபடுற அளவுக்கு வதக்கியிருக்கிறேன். இப்போ வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஏற்கனவே காரத்துக்கு கொஞ்சம் மிளகா வத்தலும் பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கோம், அது காணாது. அதனால தான் இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் போடுறேன். கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டுட்டேன். இதையும் சேர்த்து கிளறிட்டு புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவு, நல்ல பெரிய எலுமிச்சம்பழம் அளவு எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கிறேன். அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்து இது நல்லா கொதிக்கணும். அதுக்குள்ளே உப்பும் சேர்த்துடலாம் நம்ம. இதை இப்போ மூடி வச்சு நல்லா கொதிக்க விடலாம். இஞ்சி புளி எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். புளி நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு, நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு தான் கொதிக்க விட்டேன். இப்போ இதில் முக்கியமானது இந்த வெல்லம், இதை சேர்த்துடலாம். வெல்லம் வந்து தாராளமாக மூணு டீஸ்பூனுக்கு மேலேயே எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வெள்ளைப்பொடி அது நல்லா சுத்தமாக தான் இருக்குது, அதனால தான் அப்படியே சேர்க்குறேன். இது சேர்ந்து நல்லா கொதிக்கிறப்போ நல்லா கெட்டிப்படும். திரும்பவும் கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். இவ்வளோ தண்ணியாக குழம்பு மாதிரி இருக்கக்கூடாது, நல்லா கொஞ்சம் கெட்டிப்படணும். அதனால் மூடி வச்சு இன்னும் ஒரு மூணு நாலு நிமிஷம் கொதிக்கட்டும்.
ஒரு நாலு நிமிஷத்துக்கு மேலேயே ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தேன். இது அகலமான பாத்திரங்கிறதுனால நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா கொஞ்சம் கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். இன்னும் நம்ம இறக்கி வச்சோன்னே இன்னும் கொஞ்சம் கெட்டிப்படும். ஏன்னா வெல்லம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் இன்னும் கொஞ்சம் கெட்டிப்படும். வீட்டில் நான் வந்து எப்போவுமே இந்த கடுகும் வெந்தயமும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி பொடிச்சு வச்சுருக்கிறேன். அதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவு இதை இறக்க போகையில் சேர்க்குறேன். நல்லா வாசனையாக இருக்கும் அது. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள் மேலே. வேணும்னா இன்னும் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் கூட சேர்க்கலாம். இந்த இதில் வந்து டேஸ்ட் பார்த்துட்டு திரும்ப ஒரு கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்தோம். ஏன்னா கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி இருந்தது, அதனால தான். இப்போ இதை எடுத்து பரிமாறிடலாம். சுவையான புளி இஞ்சி தயாராகிடுச்சு. இது எதுக்கு தொட்டுக்கிறதா இருந்தாலும் தொட்டுக்கிறதா இருந்தாலுமே அளவாக தொட்டுக்கணும். ஏன்னா இஞ்சி காரம் எல்லாருக்குமே ஒத்துக்கும்னு சொல்ல முடியாது. நம்ம வந்து புளி சேர்த்துருக்குறோம், உப்பு வெல்லம் எல்லாமே காரம் எல்லாமே சேர்த்துருக்கோம். இருந்தாலும் மற்றது இதெல்லாம் தொட்டுக்கிறதோட கொஞ்சம் அடிஷ்னலாக கொஞ்சமாக வச்சு ஜீரணத்துக்காண்டி இதை சேர்த்து சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டா தான் இது வந்து வயிற்றுக்கு ஒத்துக்கும். ஆனால் ரொம்ப நல்லது, நல்ல ஜீரணம் ஆகிடும். நீங்கள் ஏதாவது நல்ல ஹெவி விருந்து சாப்பிட்றீங்க அப்படின்னா கடைசியில் இதை கொஞ்சமாக தயிர் சாதத்தை தொட்டு சாப்பிட்டீங்கன்னா நல்ல ஜீரணம் ஆகிடும். செய்து பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.